எங்களை காப்பவளே அம்மா அபிராமி.
தாயே சிவகாமி, எங்களை காப்பவளே அபிராமி.
எங்களை காப்பவளே அபிராமி.
ஆய பல கலைகள் அறுபத்தி நான்கினையும், ஆய பல கலைகள் அறுபத்தி நான்கினையும் அமுதோடு விளையாடி,
அமுதோடு விளையாடி,
அமுதோடு விளையாடி அரவணை கோயில் தாயே சிவகாமி.
அமுதோடு விளையாடி அரவணைக்கும் தாயே சிவகாமி.
இயல் இசை நாடகம் ஆட வைத்தாய், இசை பாடி எங்களை வாழ வைத்தாய்.
இயலிசை நாடகம் ஆட வைத்தாய், இசை பாடி எங்களை வாழ வைத்தாய்.
இயல் இசை நாடகம் ஆட வைத்தாய், இசை பாடி எங்களை வாழ வைத்தாய். இயல் இசை நாடகம் இது நாடகம், இசை நாடகம் இது நாடகம், இசை நாடகம் இது நாடகம், இசை நாடகம் இது நாடகம்.
இயலிசை நாடகம் ஆட வைத்தாய், இசை பாடி எங்களை வாழ வைத்தாய். இயல் இசை நாடகம் இது நாடகம் இது நாடகம்.
அனுதினம் உன்னை
அனுதினம் உன்னை பாட அம்மா.
அனுதினம் உன்னை பாட வரம் கொடுத்தாய் உன் அன்பு மகன் என்னை.
அன்பு மகள்
அன்பு மகன் என்னை ஆதிரந்தை வளர்த்தாய், அன்பு மகன் என்னை ஆதிரந்தை வளர்த்தாய் தாயே சிவகாமி.
அன்பு மகள் என்னை ஆதிரந்தை வளர்த்தாய் தாயே சிவகாமி.
கருணநிதியே வந்து தமையனை காத்தருள்வாய் தாயே சிவகாமி சிவகாமி. நாடகத்தை சிறப்போடு நடத்துகின்ற பாசத்துக்கு மரியாதைக்குரிய செங்கானம் கிராம பெரியோர்கள், தாய்மார்கள், இளைஞர் மன்றத்தார்களுக்கு நன்றியை வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். மேலும் இந்த நாடகத்தை நமது மாரியம்மனுக்காக புத்தம்புரை சேர்ந்த பாசத்துக்கு மரியாதைக்குரிய அருமை தம்பி அருளானந்தம் குடும்பத்தார்கள் இந்த நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு அற்புதமான முறையிலே ஒளிபெருக்கி அமைத்திருக்கின்றார்கள். எங்க அப்பாங்க வரலையா? அற்புதமான மண்ணின் மைந்தர் என்னுடைய அருமை மகன் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு வருகை தந்த அன்பு சார்ந்த கலைஞர் பெருமக்களுக்கு நன்றியை கூறி எனது பணியை தொடர்கின்றேன். என் பேராண்டி என்ன பாகம்பிரியா பாட்டை விட்டுட்டீலே அப்படின்னு வந்து உள்ள சண்டை போட்டுக்கிட்டு இருக்காரு. ஆகையினாலே பாகம்பிரியாலே பாதம் தொட்டு விட்டால் அடி வருவார், அம்மா ஓடி வருவார், நம்மை காக்க வருவார், தினம் காக்க வருவார். பாதம்
ஓடி வருவார்,
அகமெரியால் பார்வதியால் வந்த வினை தீர்ப்பார், அகமெரியால் பார்வதியால் வந்த வினை தீர்ப்பார், பாம்பு கடித்த பேருக்கெல்லாம் மீண்டும் உயிர் கொடுப்பார். அம்மா பாதம் தொட்டு விட்டார் அடி வருவார், அம்மா ஓடி வருவார், அகமெரியால் தேவி நம்மை காக்க வருவார், நம்மை காக்க வருவார். திருவொற்றியூர் தலத்தினையே தேடி வந்தாரா, கருணாகம் கூட வர ஆடி வந்தாரா. திருவொற்றியூர் தலத்தினையே தேடி வந்தாரா, கருணாகம் கூட வர ஆடி வந்தாரா, திருவிளக்கின் சுடராக ஜொலித்து நின்றாரா, விளக்கின் சுடராக ஜொலித்து நின்றாரா, நல்வரங்கள் தந்து அன்பர் உள்ளம் கொள்ளை கொண்டாரா. தாயே
வருவார், நம்மை காக்க வருவார்.
பாம்பு வந்து படுத்து கொள்ளும் பக்கத்திலே பகமரியார் குடியிருக்க ஆலயத்துள்ளே. பாம்பு வந்து பாம்பு வந்து படுத்து கொள்ளும் பக்கத்திலே பகமரியார் குடியிருக்க ஆலயத்துள்ளே. ரெண்டு வரம் தந்திடுவார் வேர்வழியாலே, ரெண்டு வரம் தந்திடுவார் வேர்வழியாலே. குருநாதரை என்று விட்டு பெரியா பாகம் பெரியாலே. தாயே பாரும் அம்மா பாரும் அத்தா பாரும் ஓடி வருவார்
பார்வதியால்
பாகம்பெரியால் பார்வதியால் வந்த வினை தீர்ப்பார்.
பார்வதியால் வந்த வினை தீர்ப்பார்.
பாம்பு கடித்த பேருக்கெல்லாம் மீண்டும் உயிர் கொடுப்பார். பாதம் ஆடி வருவார், அம்மா ஓடி வருவார். பாகம்பரியால் செய்ய வினவை காட்ட வருவார், வினம் காட்ட வருவார். ஓம் சக்தி
பராசக்தி.
எல்லா ஆளுகளும் நாரதர் சொன்ன திரைப்படம் இதுவாகத்தான் இருக்க வேண்டும் என்று எண்ணுகிறேன். இந்த இயற்கையான திரைப்படமே இவ்வளவு அழகாக காட்சி தருகிறது என்றால் தன்னை வனத்திற்குள் இருக்கும் அந்த வள்ளி நாயகி எவ்வளவு அழகாக இருப்பாள். அவளும் சின்னஞ்சிறு பெண்ணாகத்தானே இருக்க வேண்டும். அது மட்டுமா, இந்த இடத்தை பார்க்கும் பொழுது பசுமை நிறைந்த சோலைகளும் சோலைகள் தோறும் தென்றல் காற்று வீசிக்கொண்டிருக்க, தென்றல் காற்றின் பின்னே மலர்கள் தோறும் வண்டுகள் எல்லாம் சுழன்று சுழன்று ரீங்கார துணியுடன் ஓடிக்கொண்டிருக்க, பொய்கையில் செவ்வல்லியும் செந்தாமரையும் பூத்து குலுங்க, நெடுங்கிளைகளிலிருந்து மலர்கள் தேன்களை ஒருவரும் சொரிந்து கொண்டிருக்க, இவைகளையெல்லாம் பார்க்கும் பொழுது ரதியும் மதனும் தென்றல் எனும் தேர்மையிலேறி பவனி வருகின்ற ஒரு அளவா இருக்கின்றது. அது மட்டுமா, இக்காலத்து ஓர் அறிவு முதல் ஐ அறிவு வரைக்கும் உள்ள ஜீவராசிகள் அனைத்தும் பெண்ணோடானும் ஆணோடு பெண்ணும் கூடி கூடி குழாவிக் கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை எல்லாம் பார்க்கும் பொழுது நானும் இந்த இடத்திலே தங்கி ஆஹா உம் சில காலங்கள் தங்கிவிடலாம் போல் எண்ணமாக இருக்கின்றது. இருந்தாலும் நேரம் பத்தாது என்ற காரணத்தினாலே கட்டி தங்கம் வெட்டி எடுத்து கட்டி தங்கம்
காதலில் சாறு விழுந்து தட்டி தட்டி சிற்பிகள் செய்த உருவமடா.
தட்டி தட்டி சிற்பிகள் அவள் தளதளவென்று ததும்பி நிற்கும் பருவமடா. கட்டி தங்கம் வெட்டி எடுத்து காதல் என்னும் சாறு பிழிந்து தட்டி தட்டி சிற்பிகள் செய்த உருவமடா. அவள் தளதளவென்று ததும்பி நிற்கும் பருவமடா. தொட்டு தொட்டு நின்றன கைகள் சுட்டு சுட்டு கொண்டன கண்கள்,
தொட்டு தொட்டு நின்றன கைகள், தொட்டு தொட்டு நின்றன கண்கள்,
தொட்டு தொட்டு நின்றன கைகள், சுட்டு சுட்டு கொண்டன கண்கள், கிட்ட கிட்ட வந்தது கண்டு எட்டி எட்டி சென்றது வண்டு,
கிட்ட கிட்ட வந்தது கண்டு எட்டி எட்டி சென்றது வண்டு.
கட்டி தங்கம் வெட்டி எடுத்து காதல் என்னும் சாறு பிழிந்து தட்டி தட்டி சிற்பிகள் செய்த உருவமுடா, அவள் தளதளவென்று தழுவி நிற்கும் பருவமடா. ரதம் போல் வருகிறார், அள்ளி தண்டுகளை போல் எழுகிறார்.
ரதம் போல் வருகிறார், அள்ளி தண்டிகள் போல வருகிறார்.
ரதம் போல் வருகிறார், அள்ளி தண்டுகளை போல் எழுகிறார். குங்கும பூ போல் சிரிக்கிறார், புது கோட்டைக்குள் என்னை அழைக்கிறார். காலையில் மலரும் தாமரை பூ, அந்தி கருக்களில் மலரும் மல்லிகை பூ.
காலையில் மலரும் தாமரை பூ, அந்த கருக்களில் மலரும் மல்லிகை பூ.
காலையில் மலரும் தாமரை பூ, அந்தி கருக்களில் மலரும் மல்லிகை பூ. இரவில் மலரும் மல்லிப்பூ இவள் என்று மணக்கும் முல்லை பூ. இரவில் மலரும் மல்லிப்பூ இவள் என்று மணக்கும் முல்லை பூ.
கட்டி தங்கம் வெட்டி எடுத்து காதல் என்றும் சாறு
தட்டி தட்டி சிற்பிகள் செய்த உருவமடா, அவள் தளதளவென்று தழுவி நிற்கும் பருவமடா. ஆயிரக்கணக்கான இடங்களை சுற்றி வந்தனான், ஆயிரக்கணக்கான இடங்களை பார்த்தனான். இப்படி ஒரு அமைதியான இடத்தையும் அழகான இடத்தையும் என்று பார்த்திருக்கின்றேன். ஓங்கி வளர்ந்து நிற்கும் மரங்களும் திடு திடுகென விழுகும் அருவியின் ஓசைகளும் நெக்கு நக்கா வளர்ந்து நிற்கும் மலர் கூட்டங்களும் வண்டினங்களில் ரீங்கால ஓசைகளும் என்னுடைய செவிகளிலே ஒலித்துக் கொண்டிருக்கிறது. ஆயிரம் மலர்களிலே ஒரே ஒரு மலர் மட்டும் என்ன அருகில் வா என்று என்னை ஜாடை காட்டி அழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய மலரை பார்க்கும் பொழுது ஒருவேளை அதுதான் செம்பருத்தியாக இருக்குமா? அப்படி செம்பருத்தியாக இருக்கக்கூடிய காலகட்டத்திலே இந்த இடத்தின் சிறப்பை பார்த்தால் சீரக செடிக்கு பட்டு குஞ்சம் கட்டினால் எப்படி அழகு தருமோ அதே போல அந்த இடம் என்னுடைய கண்களுக்கு தென்படுகின்ற காரணத்தினாலே இரவுக்கும் பகலுக்கும் இனி என்ன வேலை?
இதயத்தில் விழுந்தது திருமணமா, உறவுக்கு உரிமைக்கு பிறந்தது நேரம். உலகம் நமக்கு இல்லை, ஒருவர் என்பது
இல்லை, இனி நாம் ஒருவர் என்பதே உண்மை.
இரவுக்கும் பகலுக்கும் இனி என்ன வேலை?
திருமண மாலை.
உறவுக்கும் உரிமைக்கும் பிறந்தது நேரம்.
உலகம் நமக்கு இனி ஆனந்த கோலம்.
ஒருவர் என்பதே இல்லை, இனி நாம் ஒருவர் என்பதே உண்மை. ஒருவர் என்பதே இல்லை, இனி நாம் ஒருவர் என்பதே உண்மை. பாதி கண்களை மூடி திறந்து பார்ப்பது இன்பம், பாதி தூக்கத்தில் மூதலை தழுவி ரசிப்பது இன்பம். மூடி திறந்து பார்ப்பது இன்பம், பாதி தூக்கத்தில் கூந்தலை தடவி ரசிப்பது இன்பம். பாதி கண்களை மூடி திறந்து பார்ப்பது இன்பம், பாதி தூக்கத்தில் மூதலை தழுவி ரசிப்பது இன்பம். பாதி பாதியா இருவர் மாறி பழகும் வித்தைய பள்ளியில் இன்பம். கவிஞர் சொன்னதே கொஞ்சம் இனிமே காண போவதே மஞ்சம். கவிஞர் சொன்னதே கொஞ்சம் இனிமே காண போவதே மஞ்சம்.
இரவுக்கு பகலுக்கு இனி என்ன வேலை?
இதயத்தில் விழுந்தது திருமண மாலை.
உறவுக்கு உரிமைக்கு பிறந்தது நேரம்.
உலகம் நமக்கு இனி ஆனந்த கோலம். இருவர் என்பதே இல்லை, ஒருவர் என்பதே உண்மை. இருவர் என்பதே இல்லை, ஒருவர் என்பதே உண்மை. ஆடை இதுவென நிலவினை எடுக்கும் ஆனந்த மயக்கம். அம்மா குளிரென ஒன்றினை ஒன்று அணைப்பது பழக்கம்.
ஆடை இதுவரை நிலவினை எடுக்கும் ஆனந்த மயக்கம். அம்மா குளிரென ஒன்றினை ஒன்று அணைப்பது பழக்கம்.
ஆடை இதுவென நிலவினை எடுக்கும் ஆனந்த மயக்கம். அம்மா குளிரென ஒன்றினை ஒன்று அணைப்பது பழக்கம். காலை நேரத்தில் காயங்கள் பார்த்து பழகும் வித்தைய பள்ளியில் இன்பம். காலை ஒன்றுதான் துன்பம், இனிமே மாலை ஒன்றுதான் இன்பம். காலை ஒன்றுதான் துன்பம், இனிமே மாலை ஒன்றுதான் இன்பம். இரவுக்கு மகளுக்கும் இனி என்ன வேலை? இதயத்தில் விழுந்தது திருமண மாலை. உறவுக்கும் உரிமைக்கும் இருந்தது நேரம். உலகம் நமக்கு இனி ஆனந்த கோலம். இருவர் என்பதே இல்லை, இனிமே ஒருவர் என்பதே உண்மை.
இருவர் என்பதே இல்லை, இனி நாம் ஒருவர் என்பதே உண்மை உண்மை உண்மை. நாரதர் சொன்னார், இங்குதான் வள்ளி காவல் காத்துக் கொண்டிருப்பதாக. இங்கு ஆட்கள் இருக்கிறதாக தெரியவில்லை. ஒருவேளை ஆளோலம் பாடி ஏதும் இறந்து விட்டார்களா? எதற்கும் சற்று கவனித்து பார்ப்போம். குரலுக்கு சொந்தக்காரி யாராக இருக்க வேண்டும்? அறிந்தை வள்ளியாகத்தான் இருக்க வேண்டும். சாரீரமே இவ்வளவு இனிமையாக இருக்கிறது என்றால் சரீரமாகப்பட்டது எவ்வளவு அழகாக இருக்கும். ஒரு மனிதனுக்கு சரீரம் நல்லா இருந்தால் தன்னை சாரீரம் நல்லா இருக்க முடியும் என்று சொல்வார்கள். சரீரமானது விட்டு போனால் சாரீரம் கெட்டு போகும் என்று சொல்வார்களே. குழல் இனிது யாழ் இனிது என்பது மக்கள். மழலை சொல் கேளாதவர்கள் சொல்வார்கள். புல்லாங்குழல், பேரியாழ், மகரையாழ், சகோடையாழ், செங்கோட்டியாழ் என்று சொல்லக்கூடிய யாழின் இசைகளை எல்லாம் தோற்கடிக்கக்கூடிய குரல் அளவாக ஏற்பட்டிருக்கின்றது. திருப்பாற்கடலை கடைந்த பொழுது கிட்டியதான் தேவ அமுது. அதே போலவா இன்று வெளி எனக்கென கிட்டி இருக்கிறாள் இந்த அமுது. அது மட்டுமா, அன்று ஒரு காலத்திலே அண்ணாமலை ரெட்டியார் என்று சொல்லக்கூடியவர் கந்தனை வரவழைப்பதற்காக எப்படியெல்லாம் சிந்து பாடினாரோ அதே போலவா வேடனாக இருக்கக்கூடிய என்னை சிந்து பாடி அழைத்துக் கொண்டிருக்கின்றாள். கூவாமல் கூவிக் கொண்டிருக்கின்றாளே கோகிலம். அவளை பார்க்கும் பொழுது பாட வேண்டுமென்றால் இப்படிப்பட்ட ஒளிபெருக்கமே வேண்டும். அதற்கு தகுந்தார் ஒரு பக்கம் மேல அமர்ந்தால் பாடிக்கொண்டிருக்கலாமே. இந்த இசையை கேட்ட உடனேயே எனக்கு ஒன்று ஞாபகம் இருக்கிறதே, அதுதான் நாதஸ்வர ஓசையிலே வேடன் வந்து பாடுகிறார். சேர்ந்து வரும் மேளத்திலே என் தேவி நடமாடுகிறாள். நாதஸ்வர ஓசையிலே. நாதஸ்வர ஓசையிலே வேடன் வந்து பாடுகிறார். சேர்ந்து வரும் மேளத்திலே தேவி நடமாடுகிறார். நாதஸ்வர ஓசையிலே. கோலமிட்ட மணவரையில் குங்குமத்தின் சங்கமத்தில், கோலமிட்ட மணவரையில் குங்குமத்தின் சங்கமத்தில் மாலையிட்ட பூங்கழுத்தில் தாலி கட்டும் நேரத்திலும், மாலையிட்ட பூங்கழுத்தில் தாலி கட்டும் நேரத்திலும் ஊரார்கள் வாழ்த்துரைக்க ஊர்வலத்தில் வரும் பொழுதும் ஊரார்கள் வாழ்த்துறையே ஊர்வலத்தில் வரும் பொழுதும் வேடன் வந்து பாடுகிறார், தேவி நடமாடுகிறார். வேடன் வந்து பாடுகிறார், தேவி நடமாடுகிறார். நாதஸ்வர ஓசையிலே மைவடி கண்ணிரண்டும் மண்பார்க்கும் பாவனையில் மைவடி கண்ணிரண்டும்.